வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஜூன் நான்காம் தேதி மாலை அதிரடியாக வருகிறாரா செந்தில் பாலாஜி? தங்கத்தாரகனே வருக வருக வருகன்னு பாடல் செந்தில் பாலாஜிக்கு ஓனா வந்து பாத்தீங்கன்னா ரைட்டிங், அதாவது எழுதிட்டு இருக்காங்களாம். ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பாடலை வந்து எழுதினார் பாத்தீங்களா. அவரே வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் பாடலை எழுதுகிறாராம் செந்தில் பாலாஜிக்கு. அதற்கு ஏற்றார் போலவே ஜூன் நான்காம் தேதிக்கு வழக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டாவது முறையாக வந்து பாத்தீங்கன்னா நீட்டிப்பு நீட்டிப்பு, நீங்க எவ்வளோ முறை வேணா நீட்டிச்சுக்கோங்க, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்த அடுத்த கணமே செந்தில் பாலாஜி வெளியே வருகிறது. இது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. என்னைக்கா இருந்தாலும் சரி, ரிசல்ட் என்னைக்கு வெளியே வருதோ அன்னைக்கு தட்டி தூக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அன்னைக்கு வந்து வெளியே வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாரா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாவே வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கு இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஜூன் நான்காம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அதிரடியாக வந்து வெளியே வருகிறாராம் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, செந்தில் பாலாஜி வெளியே வரட்டும், அண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நேரடி நேரடியா பாத்துக்கலாம். செந்தில் பாலாஜிக்கு சட்ட ரீதியா வழக்குகளை சந்திக்க தெரியாம இருக்கலாம், சட்ட ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பேச தெரியாம இருக்கலாம். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியினருடைய ஒட்டுமொத்தமான விதங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஜூன் நான்காம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அதிரடியாக வந்து வெளியே வரப்போகிறார் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ வந்து நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வந்து வெளியே ஆகிவிட்டது. ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் நமக்கு வெளியாகிவிட்டது. ஸோ அதனால வந்து ஜூன் நான்காம் தேதி மாலை மாசாக வருகிறார் செந்தில் பாலாஜி. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்திற்கு செல்கிறார். அங்கே ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அதற்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மேதகு நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திக்கிறார். சந்தித்த பிறகு டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்களுடைய போன் தொலைபேசியிலேயே பேசிக்கொண்டு டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு செல்ல போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அங்க போய் சென்று என்ன பண்ண போறார் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கட்சியுடைய தொண்டர்களையும் சரி கட்சிக்காரர்களையும் சரி பார்க்க வேண்டும், மனைவியை பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டத்திலே வந்து இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த தகவல்கள் அவருக்கு தெரிய அவருமே ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நல்ல குஷியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நிச்சயமா இருக்கத்தானே செய்யும். மீண்டும் வந்து பணம் வரப்போகிறது அல்லவா? பல கோடிகள், வாரம் வாரம் ஐநூறு கோடி அளவிற்கு பணங்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஒரே ஒரு ஒற்றை துறை அமைச்சர் இவ்வளவு அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டார் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும் நண்பர்களே. இவ்வளவு அனைத்து விதமான விஷயங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி என்ற ஒரு ஒற்றை அமைச்சர் பார்த்து கொண்டார் என்பதுதான் வரலாறு. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது. ஜூன் நான்காம் தேதி உண்மையிலேயே அதிரடியாக கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி வெளியே வருகிறாரா என்பதை ஒட்டுமொத்தமாக காலமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக தீர்மானிப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஸோ மறக்காம அரசியல் செய்திகள் என்னும் சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே.